விவசாயிகளுக்கு வணக்கம். பார்த்திங்கன்னா விவசாயத்தில் நிறையா முறைகள் இருக்குது. அதுவும் இயற்கை விவசாயத்தில் ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா சில முறைகளை தான் நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் என்னுடைய அனுபவ பதிவை நம்ம போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கரைசல். அதாவது நம்ம சமையலுக்காக எண்ணெயை பயன்படுத்தினோம், இந்த புங்கெண்ணெய் இழுப்பெண்ணெய் பூச்சிக்காக பயன்படுத்தினோம். இன்றைக்கி அனைத்து விதமான எண்ணெயும் நம்ம மண்ணுக்காக பயன்படுத்துகிறோம். அதாவது நம்மளுடைய மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்காக உணவாகவும், செடிக்கு ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தியாகவும், செடிக்கு நல்ல ரிசல்ட்டு, அதாவது நல்ல பூக்கள் காய்கள் அனைத்துமே கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் நம்ம இப்போ அதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே எண்ணெய் கரைசலை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். எண்ணெயை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத விட அந்த எண்ணெயை வந்து உடச்சி பயன்படுத்தணும். எண்ணெயை உடச்சி பால் மாதிரி மாற்றினால் மட்டும்தான் அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் கரைச்சி தான் இதை பயன்படுத்துறதில் பார்த்திங்கன்னா இந்த நீலப்புடலை, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த நீலசுரை அனைத்துமே நம்ம இயற்கை இதில் தான் இடுபொருளில் தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இந்த எண்ணெய் கரைசலை மட்டும் இல்லாமல் சாணப்பாசி கரைசலும் பயன்படுத்துகிறோம். நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை விவசாயிகளே பிரித்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ மல்லி, குச்சிக்கிழங்கு எல்லாம் நம்ம இதை கொடுத்து தான் நம்ம வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா அது இல்லாமல் இந்த தீவன பயிர் இதெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. இந்த எண்ணெயை கரைச்சா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒளிச்சேர்க்கை செடி நல்லா பண்ணும், இல்லைன்னா செடி கருகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா இதாங்க எண்ணெயை கரைக்கக்கூடிய எண்ணெய் கரைப்பான். இந்த எண்ணெய் கரைப்பானில் கரைச்சோம்னா தான் எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறுது. அந்த மாதிரி பால் மாதிரி மாறினால் மட்டும்தான் நமக்கு நூறு பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா சாணப்பாசி கரைசல், அது இங்கே தாங்க நானே தயாரித்து நானே கொடுத்துக்கிறேன். இது கொடுக்கறதுனால மண்ணுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது, செடிக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மண் பொது பொதுனாவு, மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு நல்லாவே எடுத்து கொடுக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துக்கலாம். இவ்வளோ நாளாக பாக்டீரியாவை பிரித்து எடுக்கணும்னா நம்ம லேபுக்கு தான் போகணும், உரம் வாங்கணும்னா உரக்கடைக்கு போகணும். எதுவுமே தேவையில்லை, எல்லாம் விவசாயிகளே பார்த்துக்கலாம். விவசாயிகளே பிரித்து எடுக்கிற வீடியோ எப்படின்னு logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அது ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா நம்ம அதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்சவங்க பண்ணிக்கலாம், முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தரமும் சாணப்பாசி கரைசல் கொடுக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் கரைசலை வந்து எண்ணெய் கரைப்பானை கரைச்சி பக்கெட்டில் ஊற்றி நம்ம இப்போ எண்ணெயை வந்து பால் போல் மாற்றுற பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறணும். மாறினா தான் நம்ம ட்ரிப்பில் கொடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாணப்பாசி கரைசல் அனைத்துமே சாணப்பாசி கரைசலை வச்சு அனைத்து இடுபொருளும் தயாரிக்கலாம். மீனமிலம் பத்து டு பதினஞ்சு நாளில் தயாரிக்கலாம், என்பிகே தயாரிக்கலாம், பொட்டாஸ் தயாரிக்கலாம், அனைத்துமே நமக்கு நாமே தயாரிச்சு.